வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five eight six four. பெயர் தனலட்சுமி, டிப்ளமா, பிறந்த வருடம் ரெண்டாயிரம், ஊர் பெங்களூர், நட்சத்திரம் கேட்டை. வன்னியர் வரன் பதிவுக்கு Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five seven nine two. பெயர் ரஞ்சனி, பிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ஊர் மன்னார்குடி, நட்சத்திரம் சித்திரை. தொடர்ச்சியாக வன்னியர் வரனை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five seven nine five. பெயர் சௌந்தர்யா தேவி, எம்எஸ்சி, பிறந்த வருடம் ரெண்டாயிரம், ஊர் காஞ்சிபுரம், நட்சத்திரம் உத்திரம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five zero two nine. பெயர் ராஜ்குமார், டிசிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, வேலை தனியார் நிறுவனம், வருமானம் அறுபதாயிரம், ஊர் சென்னை, நட்சத்திரம் சுவாதி. இதுபோன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five seven nine seven. பெயர் வர்ஷினி, பிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஊர் விழுப்புரம், நட்சத்திரம் கார்த்திகை. போட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five eight zero zero. பெயர் அஸ்வினி, பிஇ, பிறந்த வருடம் ரெண்டாயிரம், ஊர் சேலம், நட்சத்திரம் விசாகம். வன்னியர் வரன் பதிவுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five eight three five. பெயர் வித்யா, பிடெக், பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஊர் வேலூர், நட்சத்திரம் ரோகிணி. வீடியோவை எந்த ஊரிலிருந்து பார்க்கிறீர்கள் என்று கமெண்டில் தெரிவிக்கவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five zero three zero. பெயர் முரளி, எம்ஏ பிஎட், பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, வேலை கல்வித்துறை, அரசு வேலை, வருமானம் நாற்பத்தி ஐயாயிரம், ஊர் சென்னை, நட்சத்திரம் மகம். இது போன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five eight five three. பெயர் சூர்யா, பிஎஸ்சி, பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று, ஊர் திருவாரூர், நட்சத்திரம் பூரம். வரன் தேடும் வன்னியர் சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை பகிரவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five eight three seven. பெயர் வித்யா, பிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஊர் தலைவாசல், நட்சத்திரம் ரோகிணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five eight three nine. பெயர் ஜனனி, பிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஊர் அரக்கோணம், நட்சத்திரம் உத்திராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five zero three one. பெயர் ராதாகிருஷ்ணன், எம்பிஏ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, வேலை குவைத், வருமானம் தொண்ணூறாயிரம், ஊர் காரைக்கால், நட்சத்திரம் பூரட்டாதி. இது போன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும்.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five eight four five பெயர் சங்கவி எம்பிபிஎஸ் பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஊர் சிதம்பரம் நட்சத்திரம் சித்திரை இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம் வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five eight four nine பெயர் இளமதி எம்ஏ பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஊர் திருவண்ணாமலை நட்சத்திரம் உத்திராடம் இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம் வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five eight five zero பெயர் மீனா பிரியதர்சினி பிஇ பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஊர் ராணிப்பேட்டை நட்சத்திரம் மகம் இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம் வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two three one three three பெயர் பிரவீன்குமார் பிடெக் பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வேலை IT company வருமானம் எழுபதாயிரம் ஊர் சென்னை நட்சத்திரம் மூலம் இது போன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும் வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five eight five six பெயர் நர்மதா எம்எஸ்சி பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஊர் செங்கல்பட்டு நட்சத்திரம் திருவாதிரை இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ் வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five eight six five பெயர் வித்யா பிஎஸ்சி பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஊர் அரியலூர் நட்சத்திரம் உத்திரம் இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம் வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five eight six nine பெயர் விஷ்ணுதேவி பிஇ பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஊர் காட்டுமன்னார் கோயில் நட்சத்திரம் பூசம் இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம் வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five zero two seven பெயர் சுதந்திர செல்வன் டிஎம்இ பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வேலை சிங்கப்பூர் வருமானம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஊர் சீர்காழி நட்சத்திரம் திருவோணம் இது போன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும் வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five eight seven zero பெயர் வினோதினி பிஇ பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஊர் செங்கல்பட்டு நட்சத்திரம் ரோஹிணி இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம் வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five eight double six பெயர் சிவசங்கரி எம்ஏ பிஎட் பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஊர் கடலூர் நட்சத்திரம் புனர்பூசம் வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five zero two six பெயர் ஜானகிராமன் பிடெக் பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வேலை அபுதாபி வருமானம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஊர் சென்னை நட்சத்திரம் உத்திராடம் இது போன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு.